என்ன பிரியா இன்னைக்கு சண்டே ஸ்பெஷலு?
இன்னைக்கு நம்ம வீட்ல வாழை மீனும் சங்கரா மீனும் போட்டு மீன் குழம்பு, அதுலயே கொஞ்சம் ஃப்ரைக்கு எடுத்து வச்சிருக்கேன்.
சரி,
அதுக்கப்புறம் கவலை மீனும் ஃப்ரை. இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு நம்ம சிஸ்டர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. எல்லாரை விட பெஸ்டா வந்து ஹேமாவோட மீன் குழம்பு தான் வந்து செம்ம டேஸ்டா இருக்கும். அதனால வந்து இன்னைக்கு நம்ம ஹேமாவோட மீன் குழம்பு ப்ரிப்பரேஷனை தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நல்லெண்ணெய் ஊத்தியாச்சு.
நல்லா ஊத்துனா சவுண்டே வரல. சட்டி சூடாவலையா?
அடுத்து வெந்தயம், அடுத்து நெக்ஸ்ட் தாளிப்புக்கு என்னென்ன போடலான்னு பாருங்க. சின்ன வெங்காயம், பூண்டு கொஞ்சம் தட்டி வச்சிருக்காங்க, கருவேப்பிலை, பச்சை மிளகா, தக்காளி, இதெல்லாம் தாளிப்புக்கு. ஒண்ணு ஒண்ணா இப்ப நம்ம மண் சட்டியில சேர்த்துக்கலாம். ஏதாவது பேசிடாதீங்க. மண் சட்டியில சமைச்சாலே நல்ல கம கமன்னு செம்ம டேஸ்ட் தான். இன்னைக்கு நாங்க எல்லாரும் மீன் குழம்பு ஒரு புடி பிடிக்க போறோம். உங்க வீட்ல எல்லாம் என்ன குழம்புன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் தக்காளி போட்டுக்கலாம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, அஸ்வந்தே, ஹேமா சித்தி மீன் குழம்பு எப்படிடா இருக்கும்?
செம்மையா இருக்கும்.
இன்னைக்கு பாரு எல்லாருக்கும் ஒரு புடிதான் நம்மளுக்கு. என்ன
ஆ.
சமைச்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும், சரியா? திரும்ப
ஆ, ஓகே.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இந்த வெங்காயம், தக்காளி, இந்த தாளிப்பு வந்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா பொன்னிறமா வதங்கினதுக்கு அப்புறம் தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்ப தக்காளியும் வந்து நல்லா வதக்கி விடணும்.
நல்லா ஹேமா செய்யறது நல்லா உசு உசு சவுண்டே செம்மையா இருக்கு.
அடுத்து
வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து புளித்தண்ணி வந்து கரைச்சி வச்சிருக்காங்க. அது கூடயே வந்து மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு எப்பவுமே மிக்ஸ் பண்ணி தான் கரைப்பாங்க அக்கா. அதனால அதை மாதிரி கரைச்சாச்சு. இப்போ வந்து நல்லா குழம்ப கொதிக்க விட்டு மிளகாத்தூள் நெடி எல்லாம் போனதுக்கு அப்புறம் மீனை போட வேண்டியதான். நல்லா குழம்பு கொதிக்கட்டும். யாரு என்ன வேலை செஞ்சாலும் சரி, எவ்வளவு ஜாமான் போட்டாலும் எங்க அப்பா சலிக்காம நீட்டா கழுவி கொடுத்துருவாங்க. இதுதான் எங்க அப்பாவோட முக்கியமான வேலை.
ஸ்டார்ட்.
மீன் குழம்பு வந்து கம கம கமன்னு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் வந்து தீபாக்கா வந்து மீன் குழம்புல எப்படி ஹேமாக்கா ஸ்பெஷலோ அதே மாதிரி மீன் வறுவல்ல தீபாக்கா தான் ஸ்பெஷலு. அடுத்து வந்து தீபாக்கா வந்து மீன் குழம்பு வறுக்கிறதுக்கு வந்து இரும்பு சட்டியை வச்சுட்டாங்க. ஃபர்ஸ்ட் சங்கரா மீன் பாருங்க. இது வந்து முள்வாழை. இதெல்லாம் நல்லா பொரிச்சு எடுத்ததுக்கு அப்புறம் அடுத்து கவலை மீன் வறுக்கிறது உங்களுக்கு காமிக்கிறேன், அதையும் பாருங்க. சட்டியில மீன் குழம்பு ஒரு பக்கம் கொதிச்சுக்கிட்டே இருக்கு. இன்னும் மீன் போடல ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு சைடு வெந்துருச்சு, அடுத்து இன்னொரு சைடு பரட்டி போடுறாங்க. ஸ்டார்ட்.
மீன் குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. கொதிச்சு நல்லா எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இப்போ வந்து நம்ம மீன் குழம்புல வந்து மீனை போட்டுக்கலாம்.
இதுதான் சரியான பதமா மீன் போடுறதுக்கு?
ஆமா, மீனை போட்டதுக்கு அப்புறம் திரும்ப ஒரு கொதி வந்தோடனே குழம்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அவ்வளவுதான். மணக்க மணக்க மண் சட்டி மீன் குழம்பு ரெடி. இன்னொரு சைட் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் சட்டியில வந்து மீனை வறுத்துட்டு இருக்காங்க. எப்பவுமே நாங்க மீன் வறுக்கிறதுக்கு வந்து இரும்பு சட்டி தான் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி மீன் குழம்புனா எப்பவுமே மண் சட்டி தான். மண்மனம் மாறாம இருக்க மண் சட்டி. அடுத்து கவலை மீனும் ஃப்ரை பண்ணிட்டு இருக்காங்க. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
கவலை மீனோட வாசனை தூக்குதுப்பா. கவலை மீனை சூப்பரா ஃப்ரை பண்ணிட்டாங்க. அடுத்து மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு.
மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
முள்ளு வாழை meenkolambu செம்மையா இருக்குது. வாசனையும் வேற லெவல்ல வருது.
அவ்வளவுதான், இதுக்கப்புறம் சாப்பிட வேண்டியதான். எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல ரெடி ஆயிடும். அதுக்கப்புறம் சாப்பிட வேண்டியதான். இன்னைக்கு சர்வ் பண்றாங்க மீன் குழம்பு எல்லாமே, மாங்காய்,
கையை மட்டும் காமிப்பா, வேற எதுவும்.
உனக்கு அத்தை. இங்க பேசு.
பாதியெல்லாம் அவன் வெளியில உட்காந்து
சாப்பாடு,
சின்னதா எனக்கு வைங்க, அப்புறம் சின்னது பெருசா வந்து
அஸ்வந்துக்கு சாப்பாடு, அடுத்தது அத்தாச்சிக்கு சாப்பாடு, அண்ணனுக்கு சாப்பாடு.
கையெடு கையெடு.
அஸ்வந்த் மீன் குழம்பு சரியான கொதி கொதிக்குது, கையை வச்சிடாத. ஓகே, என்னது
சொல்லு, சொல்லுமா
என்னன்னு சொல்லு.
சொல்லுமா,
சத்தமா சொல்லு.
யார் வச்ச மீன் குழம்பு இது?
யார் வச்சதுன்னு சொல்லு.
யார் வச்சது பேர் சொல்லு.
சொல்லு.
ஹேமா பெரியமா வச்சது.
மீன் யார் வறுத்தா அதை சொல்லு.
வறுத்த மீன் யார் வச்சது? வறுத்த மீன் தீபா பெரியமா செஞ்சது.
இல்ல இல்ல, இந்த பக்கம் ஒரு இந்தாப்பா. அடுத்து மீனுமா.
சரி, பெரியப்பா கூட சாப்பிடு. மாங்காய் மட்டுமா?
கவலை மீன் வறுவல், ஆளுக்கு ரெண்டு ரெண்டு மீன்.
இது சங்கரா
சங்கரா மீன் குழம்பு, சங்கரா மீன் வறுவல்.
ரெண்டா கட் பண்ணு. அவனுக்கு ஒரு நல்ல.
எல்லாரும் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஓகே.
ஓகேவா? இன்னும் சாப்பிடவே இல்லை.
சொல்லிட்டு சொல்லுங்க. என்ன பாப்பா
சாப்பிட்டுட்டு ஒரு வாய் எடுத்து வச்சுட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சொல்லுங்க. சொல்லுங்க பாய் சொல்லுமா சொல்லுடி.
தீபா தச்சா நீங்க சொல்லுங்க.
மீன் குழம்புனாலே
ஆமா அதான் ஓகே.
அப்புறம் அடுத்து
நீங்க வறுவல் வறுவல் வறுவல்
சூப்பர் சூப்பர் டேஸ்டா இருக்கு.
வறுத்தது தீபா.
வறுவல்னாலே தீபான்னு சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுப்பா. நிஜமாதான்.
வறுவல்னாலே என் பொண்டாட்டி தான்.
அத்து உனக்குதான்.
ஓகே
அடுத்து உனக்கு
மீன் குழம்பு அத்தை செம்ம டேஸ்டா இருக்கு.
இந்த பாட்டு சொல்லு சசியாடி.
ஓகே.
உனக்கு நீ சொல்லு, உனக்கு எப்படி இருக்கு?
கிட்டுமா உனக்கு மாங்காய் எப்படி இருக்கு?
நல்லா சொல்லணும். வேற
மாங்காய் எப்படி இருக்கு?
வேற லெவலா இருக்கு.
வேற லெவலா?
நல்லா சொல்லணும்.
சரி ஓகே, அவ்வளவுதான். எல்லாத்துக்கும் பரிமாறியாச்சு.
நீ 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 சொல்லு என்னன்னு.
அங்க சொல்லு தட்டடிய பார்த்து.
ஓகே.
அவங்க யாருமே சொல்லாத வார்த்தையை சொல்லிட்டான். தங்கம். அப்பாக்கு வருது.
இதே மாதிரி ரியாலிட்டியான வீடியோவை பார்க்க நம்ம உறவு உறுதியாக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.